வணக்கம் நண்பர்களே. அமெரிக்காவினுடைய உலக வர்த்தக மையத்தை தாக்கிய பின்லேடன் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டார், எவ்வாறு அவர் கொல்லப்பட்டார் என்ற ரகசியங்கள் ரொம்ப காலமாகவே ரகசியமாக இருந்தது. அந்த வேட்டையாடிய அந்த தருணங்களை, அவர் கொல்லப்பட்டதற்காக ஏற்படுத்தப்பட்ட பிளான்கள், திட்டங்களை விவரித்து தான் இந்த வீடியோ. இது இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வீடியோக்கள் இருக்கும். எல்லா வீடியோவும் பாருங்கள். அப்படி எல்லா வீடியோவும் பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். ரைட், ரெண்டாயிரத்தி பதினொன்று மே ரெண்டாம் தேதி அதிகாலையில தான் பின்லேடன் வசித்த அந்த பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அவருடைய இடத்தை கண்டுபிடிச்சது. அதாவது அபோதாபாத் அபோதாபாத் இடத்தை கண்டுபிடிச்சு அவருடைய வீட்டையும் கண்டுபிடிச்சு இருப்பிடத்தை கண்டுபிடித்து வீரர்கள் அந்த இடத்துக்குள்ள சுற்றி வளைக்கிறாங்க. ஒரு குரூப் உள்ள போறாங்க. இந்த இதை செஞ்ச இந்த வேலையை, இந்த பணியை செய்த குரூப் பெயர் என்ன அப்படின்னா, ராணுவ அமெரிக்க இராணுவத்தினுடைய அதிரடி தாக்குதல் பிரிவான சீல்ஸ் படையினர் அப்படின்னு, சீல்ஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய படை. இவங்க தான் அந்த தாக்குதலை நடத்துறாங்க. எப்படி நட எப்படி கண்டுபிடிச்சாங்க முதல்ல, அதுக்கப்புறம் என்னென்ன பிளான் பண்ணாங்க, எந்த பிளானை ஒர்க் அவுட் பண்ணாங்க, இதுதான் நாம தொடர்ந்து வீடியோக்குள்ள சொல்ல போறோம். அதுக்கு முன்னாடி அவங்க அந்த சம்பவம் நடந்துச்சு இல்லையா, மே ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினொன்று மே ரெண்டாம் தேதி அதிகாலையில இந்த பின்லேடன் வசித்த கோட்டை, அது கிட்டத்தட்ட ஒரு கோட்டை மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டில் எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ வெடி சத்தம் கேட்குறேன்னு சொல்லிட்டு முதல் மாடியில இருந்த பின்லேடனுடைய இருபது வயது மகள் மரியம் கொஞ்சம் பதட்டமா ரெண்டாவது மாடிக்கு ஓடி வர்றார். முதல் மாடியில் தூங்கிட்டு இருந்தத அந்த பொண்ணு ரெண்டாவது மாடிக்கு வர்றார். ஏன்னா ரெண்டாவது மாடியில் ஒசாமா bin லேடன் இருந்திருக்காரு. அப்போ அங்கிருந்த பின்லேடன்ல என்ன நடக்குன்னு கேட்டிருக்காரு. நீ கீழே போய் தூங்கு அப்படின்னு சொல்லியிருக்கார். இதுதான் அவர் பேசிய கடைசி வார்த்தையாக கிட்டத்தட்ட. அதுக்கப்புறமும் ஒரு வார்த்தை பேசியிருக்காரு. என்னன்னா, என்ன நடந்தாலும் லைட்டை போடாத அப்படின்னு அந்த ரெண்டாவது மாடியில தன்னோட இருந்த மூன்றாவது மனைவி, அவருடைய மூன்றாவது மனைவி, இதுதான் அந்த என்ன நடந்தாலும் லைட்டை போடாதேங்கிறதா கிட்டத்தட்ட அது கடைசி வார்த்தைகள். அதுக்கப்புறம் ஒரு உயிரோட இல்லை. லைட்டை ஏன் போடக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, வெளிச்சம் காட்டப்படும் என்பதை தாண்டி தன்னை தாண்டி மற்றவர்களும் அடையாளம் காட்டப்படுவார்கள் என்ற ஒரு விஷயமும் அதில் அடங்கியிருக்கு. அந்த இரவு நேரத்தில் அமெரிக்க இராணுவத்தினுடைய அதிரடி தாக்குதல், அந்த சீல்ஸ் படையினர்னு சொன்னோம் இல்லையா, அவங்க தாக்குதல் நடத்தும் போது அந்த பகுதியுடைய மின்சார இணைப்பை துண்டிச்சிருக்கிறாங்க. அமெரிக்கா கண்டுபிடிச்சது யார, ஒசாமா bin லேடன் எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்ச அவங்களால அந்த பகுதியினுடைய மின்சார இணைப்பை துண்டிச்சது யாருன்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இது ஒரு ரகசியம்னு வச்சுக்க, ரகசியம் இல்லை, கண்டுபிடிக்க முடியல. அது ஒரு நிலவு இல்லாத ஒரு ஒரு அமாவாசை நேரம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்களால நிலவு வெளிச்சமும் இல்லை, மின் மின்சார வெளிச்சமும் இல்லை. இதெல்லாம் எதிர்பார்த்தா ஒரு அதிரடி படை அப்படிங்கிறவங்க வந்திருப்பாங்க. இந்த அபோதாபாத் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கொடைக்கானல், நம்ம ஊர்ல தமிழ்நாட்டில் கொடைக்கானல் போன்ற ஒரு குழு குழு பிரதேசமாகத்தான் கருதப்படுது. ஆனால் இன்னும் இந்த இந்த இருட்டு நேரம், மின்சாரம் இல்லை, நிலவில்லை என்பது இன்னும் கூடுதல் பலமாக தான் அந்த அதிரடிப்படைக்கு கிடைச்சிருக்கு. அதை பதுங்கி இருந்த அந்த ஊர், அப்போ அந்த அதனுடைய சு சீதோஷ்ண நிலை எல்லாத்தையும் முதல்ல கணிச்சிருப்பாங்க இல்லையா? இப்போ அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அட்டாக் பண்ணுற சத்தம் கேட்டு தான் முதல் மாடியிலேருந்து பொண்ணு வந்து அப்பாட்ட சொல்லுது. இதோ ஏற்கனவே நான் சொன்னேன், இந்த வீடு கட்டப்பட்டது வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படின்னு கருதப்படுது. இது இந்த ஒசாமா bin laden அபோதாபாத்தில் பாகிஸ்தானில் இருந்த இந்த இது தரைத்தளத்துக்கும் முதல் மாடிக்கு மட்டும்தான் அங்கே பெர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க அதை பிளான் படி. ஆனால் ரகசியமாக ரெண்டாவது மாடி கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. பின்லேடனுடைய மூன்றாவது மனைவி அம்மாளோட தான் அவர் தங்கியிருந்திருக்கார் இந்த மாடியில், அதாவது மூணாவது மாடியில். ஒரு ஒரு பெட்ரூமு, ஒரு ஸ்டடி ரூமு, ஒரு கிச்சன், ஒரு பாத்ரூம், இவ்வளோ தான் அளவாக தான் இந்த தளத்தில் இருக்குது. இந்த தளத்தில் ஜன்னல்கள் இருக்குது, ஆனால் அது மிக உயரமான பில்டிங்கோட உயரமான இடத்துல ஜன்னல் வச்சுருக்காங்க. ஏன்னா வெளியிலேருந்து பார்க்குறப்ப யாரும் உள்ளே தெரியக்கூடாது அப்படிங்கிறது. ஆனால் அதுவே அவருக்கு ஒரு கட்டத்தில் பாதகமாக அமைஞ்சிருக்கு. அது எப்போ எந்த தருணங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். தொடர்ந்து பின்லேடன் வேட்டையினுடைய அடுத்த பகுதியை அடுத்த ச வீடியோவில் பாருங்கள். அந்த வீடியோ கிடைக்கிறதுக்கு நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணணும், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இந்த ரகசியங்களை சொல்கிறேன்.